அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சிந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் தொடர்ந்து நாம் திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? மறக்காமல் சப்ஸ்கிரைப். தீங்கு செய்தவரை எதை கொண்டு வெற்றி பெற வேண்டும்? தீங்கு செய்தவரை நாம் எதை கொண்டு வெற்றி பெற வேண்டும்? மிகுதியான் மிக்கவை செய்தாரை, மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியால் வென்றுவிடல், தாம் தம் தகுதியான் வென்றுவிடல். செருக்கினால் தீங்கவற்றை செய்தவரை தாம் தம்முடைய பொறுமையினுடைய பண்பினால் பொறுத்து கொண்டு அந்த பொறுமையினுடைய தன்மையே அவர்களை வென்றுவிடலாம். ஆணவத்தன்மையினால் அநீதி செய்தவர்களை, அநீதியை நமக்கு விளைவிப்பவர்களை நாம் பொறுமை குணத்தினால் வென்றுவிடலாம் என்று குறிப்பிடுகிறார். நம்முடைய பொறுமை குணம்தான் தீமையை அழிப்பதற்கு சிறந்த பண்பு என்று அவர் வெளிப்படுத்துகிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.